வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை புறக்கணித்த மதிமுக. உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் பரபரப்பு நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
திமுக
திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நேற்று முன்தினம் மாலை ஆறு பத்து மணி அளவில் தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் புறப்பட்டுச் சென்றார். இந்த நிலையில் நேற்று காலை சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த முகாம்களில் கொடுக்கப்பட்ட மனுக்களையும் பெற்றுக்கொண்டார்.
இந்த
இதனைத் தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் இந்திய மனித உரிமை கட்சியை தொடங்கியவருமான மறைந்த எல் இளையபெருமாளின் சிலையை சிதம்பரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, எம்பி விஷ்ணு பிரசாத், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் அழகிரி, மார்க்சிஸ்ட் கட்சி முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் கே பாலகிருஷ்ணன், மாநில செயலாளர் முத்தரசன், விசிக தலைவர் திருமாவளவன், எம்பி ரவிக்குமார், எம்எல்ஏ சிந்தனை செல்வன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் காதர் மொய்தீன் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த சிபிஐ இந்திய ஆனால்
ஆனால் இந்த நிகழ்வில் மதிமுகவிலிருந்து யாரும் கலந்து கொள்ளவில்லை. மதிமுக பொருளாளர் செந்தில் அதிபன் அவர்கள் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இருப்பினும் அவர் கூட நேற்றைய தினம் சிதம்பரத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை.
இது
அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே பாஜகவைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் கூட்டணியிலிருந்து வைகோ வெளியே வரும் நிலையில் இருக்கிறார் என்று பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்திருந்தார்.
திமுக இந்த நிலையில்
எல் இளையபெருமாளின் சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு வருமாறு கூட்டணி கட்சிகளுக்கு வாய்மொழியாக தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் மதிமுக கலந்து கொள்ளாமல் இருந்தது திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னதாக
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு எம்பி பதவி வழங்காததால் அக்கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வருத்தத்தில் இருப்பதாக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ கூறியிருந்தார்.
மேலும்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று மதிமுக திமுகவிடம் அழுத்தம் கொடுத்ததாகவும் சர்ச்சைகள் கிளம்பின.
இதற்கிடையே
மதிமுக பொதுச் செயலாளர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அண்மையில் சந்தித்ததால் இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதாக கருதப்பட்டது.
இருப்பினும்
தற்போது மதிமுகவில் மல்லை சத்யாவிற்கு எதிராக வைகோ அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அடுக்கியுள்ளார்.
குறிப்பாக
திமுக வட்டாரத்தில் மல்லை சத்யா நெருக்கமாக இருப்பதன் காரணமாகத்தான் மல்லை சத்யா மீது வைகோ பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அடுக்கி வருவதாக கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்ட போதும் மதிமுக மட்டும் கலந்து கொள்ளாமல் இருந்தது பெரிய அளவில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாட்டில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில் கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் வகுத்து வருகின்றனர்.
தற்போது
இந்த நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து விரைவில் மதிமுக வெளியேறுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
நேற்றைய தினம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் பெரும்பான்மையானோர் கலந்து கொண்ட போதும் மதிமுகவிலிருந்து யாரும் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.